நம்ம கிட்ட வீட்டுக்குள்ள இருக்கா, நமக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, குலதெய்வம் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குலதெய்வம் வந்து நம்ம முன்னோர்கள், அந்த முன்னோர்கள்ல வழிபடுறதுதான் குலதெய்வம். அந்த நம்ம வீட்டுல வந்து ஒரு பெரியவங்க ஒரு 4 பேர் இருக்காங்க. அந்த பெரியவங்க 4 பேர்த்துல அந்த ரொம்ப மூத்தவங்க இருப்பாங்க. அந்த மூத்தவங்களை மதிக்காம நம்ம மற்ற வேலைகள் செஞ்சோம்னா அது நமக்கு புண்ணியமே கிடையாது. அதே மாதிரிதான் குலதெய்வம். நீங்க உங்க வீட்டுல குலதெய்வம் இல்லைன்னா மற்ற தெய்வங்கள் வெளி சைடு உதவி பண்ணும், உங்களுக்கு உள்ள உங்களுக்கு வராது. ஏன்னா குலதெய்வ அனுமதி இல்லாம எந்த தெய்வமுமே அந்த வீட்டுக்கு கால் வைக்காது. உங்க பெரியவங்க, உங்க வீட்டுல ஒரு 4 பேர் பெரியவங்க இருக்காங்க. அந்த 4 பேத்துல ஒரு மூத்தவங்க இருக்கிறாங்க. மீதி நான் 3 பேர் என்னை நான் வீட்டுக்கு போகும்போது வாங்கம்மான்னு என்னை கூப்பிடுறாங்க. அந்த ஒருத்தவங்க, அந்த மூத்தவங்க மட்டும் என்னை வரவே, அவங்க மூஞ்சி இழுத்துட்டு போயிட்டாங்க. உங்க வீட்டுல நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன். ஏன்னா அந்த 4 பேர் சந்தோஷமா இருந்தாதான் அந்த வீட்டுல நான் வந்து தண்ணி குடிக்க முடியும். அதே மாதிரிதான் அந்த குலதெய்வம் உள்ளுக்கு வரணும், இந்த மூதேவி வெளியே போயிடணுங்கிறதுக்காகத்தான் எலுமிச்சங்காய் கட்டி வைக்கிறோம். நிறைய வீட்டுல அதை கட்டுறதில்ல. ஹவுஸ் ஓனர் திட்டுவாங்க, வாடகை வீட்டுல இருக்கோம், எங்க ஏதாவது கொண்டு வந்து கட்டுறாங்கன்ட்டு. ஏன் அவங்கவுங்க நம்ம இருக்கிறோம், நம்ம பாதுகாப்புக்கு தான் நம்ம கட்டுறோம். நம்ம மூதேவி வந்து அடைஞ்சுக்க கூடாது அப்படின்னு அடுப்படியை வந்து கசகசன்னு போட்டு வச்சுக்க கூடாது. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்றீங்க, எங்களுக்கு கடைன்னு சொல்றீங்க, கடன்ல ரொம்ப கஷ்டப்படுறோன்னு. இந்த கஷ்டம் வந்து தானா வராதுங்கம்மா, நம்ம உருவாக்கிக்கிறோம். அந்த கஷ்டத்தை நம்ம உருவாக்கிக்கிறோம். காலையில எந்திரிக்கிறோமா, வீடு வாசலை சுத்தம் பண்ணா அடுப்படியை முதல்ல நைட்டுக்கே எல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுட்டு படுத்துக்கணும். வீட்டுக்குள்ள துணி துவைச்சோமா, துணியை கழட்டி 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 அப்படியே போட்டுக்க கூடாது. அதை பழைய துணியா இருந்தாலும் கொண்டு போயிட்டு ஒரு டப்பால போட்டு மூடி வச்சுக்கணும். துவைக்கிற துணியா இருந்தா அதை துவைச்சு கொண்டு வந்து வச்சோமா உடனே மடிச்சு வச்சிடணும். அதெல்லாம் பார்த்தாலே வரமாட்டாங்க, அந்த தெய்வம் உள்ளுக்கு வராது. நீங்க வீடு துடைக்கிறேன்னா வெறும் தண்ணி போட்டு வீடு துடைக்காதீங்க, உப்பு மஞ்சளும் போட்டு வீடு துடைங்க. மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக் உள்ளுக்கு வருவாங்க. வாசல் படியில எப்பயுமே மஞ்சள் தேய்ச்சிட்டே இருங்க, கண்டிப்பா வருவாங்க. அது இந்த நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் நம்ம இடத்துல அந்த ஒரு நல்ல விஷயங்கள் ஏன் நான் இப்ப இதை வச்சு நான் பேசுறேன் அப்படின்னா, சில விஷயங்கள் தெரியாமையே நிறைய பேர் இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வழியை தான் நம்ம சொல்றோம், சரிங்களா? அதனால திருநீர் வாங்கி என்ன பண்றீங்க, திருநீர் நான் நிறைய நம்ம கோயிலே வர்றாங்க, திருநீரை வாங்கினையுமே இடது கையில கொட்டிடுறீங்க. ஏன் அதை தவறு செய்றீங்க? நம்ம வாங்கின வரத்தை கழுகி விட்டுடுறோம். ஒரு அம்மா என்னட்ட சொல்லுது, அம்மா நான் சாமி பாக்குறேன் செல்லுல, இப்ப நீங்க எலுமிச்சங்காயில இருந்து திருநீர்ல இருந்து எல்லாமே கட்டி எனக்கு வாட்ஸ்அப் இது கொரியர் பண்ணி விடுங்கன்ட்டு. அந்த தவறை ஏன் நாங்க செய்ய மாட்டோம்? அதை எத்தனை கை மாறி போகும், அதுக்கு புரோஜனமே இல்லையே. அதனால நாங்க ஒரு திருநீரை நம்ம கையில கொடுத்தாலுமே வாங்கி இந்த கையில எடுத்து நம்ம இப்படி நெத்தியில இட்டுட்டு ஒரு பேப்பர்ல போட்டுதான் நம்ம அதை வச்சுக்கணும். உடனே வாங்கினமே இந்த கோயில்ல, நான் நிறைய கோயில்லையும் பார்த்திருக்கேன், வாங்கினயுமே உடனே அந்த கையில கொட்டிடுறீங்க. ஏன்னா நம்ம வாங்கின வரத்தை கழுகிட்டோம். இது கை கழுகல, எதுக்கு இந்த கையில கயிறு கட்டுறாங்களாமா, இந்த கையில கயிறு கட்டி அனுப்பி விடுறாங்கன்னு. இந்த கையில நம்ம கை கழுவுற, இந்த கையில நீங்க எங்கேயாவது வீட்டுல நீங்க ஒரு வாரத்துல காசை கொண்டு போய் டக்குன்னு வச்சுட்டு போங்க, அது மறந்துரும். இந்த கையில எந்த பொருள் வச்சாலும் ஞாபகம் இருக்காது.
காலையில நம்ம சாமி கும்பிட போறோம். சாமி கும்பிட போகும்போது போனதையுமே சிவனை கும்பிட்டுட்டு எல்லா தெய்வத்தையும் கும்பிடணும். நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு சொல்றா, அம்மா இங்க பாருங்கம்மா, அவங்க எல்லாம் பாருங்க ஐபோன் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஐபோன் வைக்கிற அளவுல ஆயிட்டாங்க. ஏன்னா நம்ம அவங்கள வளர்த்தி விடுறோம். நம்ம இன்னும் தாழ்ந்துதான் நிக்கிறோம். கஷ்டங்களை நம்ம கொண்டுட்டு போறதுக்கு எந்த அளவுக்கு கடன் இருக்கு, கடன் பிரச்சனை அப்படின்னா நம்ம கடனை நம்ம தான் உருவாக்கிக்கிறோம். ஏன்னா நம்ம அதை வழிபடுறது கிடையாது சரியான நிலையில. அதுக்காக தான். சரி, எல்லாம் அவங்கவுங்க பிரச்சனைகளை வாங்க, எல்லாம் அவங்கவுங்க பிரச்சனைகளை நினைச்சு இந்த டைம் நாங்க வந்திருக்கோம், அடுத்த டைம் எங்களுக்கு சரியாகி கொடு அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கங்க. வேண்டி ஒரு 10 நிமிஷம் சாமியை தரிசிச்சுட்டு பூஜையை ஆரம்பிச்சுக்கலாம். தேங்காய் பழம் ஏன் நம்ம வாங்கி உடைக்கிறோங்கிறத சொல்றேன். இன்னைக்கு காலையில நான் ஒருத்தவங்க வரலட்சுமி நோம்பிக்கு போனோம். அங்க போனதையுமே அம்மா தேங்காய், நான் ஒரு ஐயர் சொன்னாரு தேங்காய் உடைக்க கூடாது, இது நம்ம சாமி கும்பிடும் போது தேங்காய் உடைக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்களாமா. அந்த நோன்பு வீட்டுல கும்பிடும் போது அந்த தேங்காய் ஏன் நம்ம உடைக்கிறோம், எதனால கோயிலுக்கு போனா பூஜை ஜாமான் வாங்கிட்டு போறோங்கிறதுக்கு காரணம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு சிலவங்க அந்த தேங்காய் நல்லா உடைஞ்சிச்சுன்னா ஓ நம்ம வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்குவாங்க. அதுல கொஞ்சம் கோண மணலா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை அப்படிதான் இருக்க மாட்டிருக்கு அப்படிங்குவாங்க. அழுகி போயிருச்சுன்னா ஐயா அவ்வளவுதான் நம்ம இப்படிதான் இருப்போம். அழுகி போனுச்சுன்னா நல்லது, நம்ம பிரச்சனைகள் அதோட முடியுதுன்னு அர்த்தம். கோண மணலா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை வந்து அந்த அளவுக்கு நெரிசலா நிக்குது அப்படின்ட்டு. அதே நல்ல மட்டமா இருந்துச்சுன்னா சமமான நிலையில போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. தேங்காய் ஏன் உடைக்கிறோம்னா நம்ம பிரச்சனைகள் சரியாக்கி கொடுக்கறதுக்கு அதை உடைக்கிற சத்தம் கட்டு உடைச்சு கொடுக்கும். நம்ம பிரச்சனைகளை உடைச்சு கொடுக்கறதுக்காகத்தான். அப்ப அந்த நோன்பு செய்யறீங்க, அந்த அந்த பூஜையை நம்ம பயிரோம், நம்ம பிரச்சனைகளை அதை தீர்த்து கொடுக்குது. அதை உடைச்சு கொடுக்கறதுக்காகத்தான் அந்த தேங்காய் உடைக்கிறோம். அதனாலதான் எந்த ஆலய பூஜை ஜாமான் வாங்கிட்டு போகணுமா 100 ரூபாய் செலவா அப்படின்னு நினைக்கிறோம். அது கிடையாது. நாங்களே இதனால ஏன் நாங்க பூஜை ஜாமான் நீங்க கொடுத்தாலும் நாங்க தேங்காய் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறோம்னா, அதுல பாருங்க எண்ணெய் எரிச்சு வச்சிருக்கோம். அந்த எண்ணெயை தான் நாங்க தீபம் போட்டிருக்கோம். உங்க பிரச்சனைகள் அந்த எண்ணெயில எரியுது, தீபத்துல எரிஞ்சிட்டு இருக்கு. அதனாலதான் அந்த தேங்காய் நம்ம கோயிலுக்கு போகும்போது தேங்காய் வாங்கிட்டு போறதுக்கு காரணம் இதுதான். நம்ம வந்து காசுக்காகவும் நம்ம போயிட்டு வாங்கி கொடுக்குறோம் எல்லாத்துக்கும் பேருக்குன்னு இல்லை. நம்ம பிரச்சனைகளை எதுக்கு நம்ம ஒரு வாங்கி கொடுத்ததையுமே ஐயோ நமக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிரணும் அப்படின்னு கும்பிடுறோம், அதுக்காக தான். அதே மாதிரி ஒரு சாமி எது செய்யறீங்க பிடிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு கெட்ட விஷயங்கள் வீட்டுல இருக்கு அப்படின்னா நீங்களே உங்க குலதெய்வத்தை வச்சு சரி பண்ண பாருங்க.
சரிங்களா? இந்த ரோட்ல அந்த குடுகுடுப்புக்காரவங்க அடிச்சுட்டு போறாங்க, வாங்கம்மா உட்காந்து பார்க்கலாம் பிடிக்கலான்னு செய்யாதீங்க தயவு செய்து. போன வாரம் ஈரோட்ல ஒரு அம்மா வீட்டுல நகையை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு பொண்ணு வாழ்க்கையே சீரழிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி வர்றாங்க, அந்த மாதிரின்னு சொல்லி வர்றாங்க. அவங்க சில விஷயங்களை நம்மள விஷயங்கள்ல ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு சொல்லிக்கிட்டு அதை மாதிரி பண்ணி விட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி யாரும் வந்து கூப்பிட்டா ஒரு சேலை துணிமணி கேட்டாலும் கொடுக்காதீங்க. சரிங்களா? சரி, எல்லாம் ஒரு நிமிஷம் சாமியை கும்பிட்டுக்கங்க, பூஜை பண்ணிக்கலாம்.